நல்ல குன்னி மரம்,
மலே மலே
ஏ வகசேண்ட நல்ல ஏழு மரம்,
ஹலோ
ஐயா ஏழு நல்ல சாமி மரத்தடியோ
ஏழு நல்லோ சாமி மருத்தோடியிலே
ஏ வந்தார் ஐயா நல்ல சங்கரடா.
வந்தாரையோ சங்கரனே.
குதிரையிலே தண்ணிய குடிச்சிட்டு வராரு வீரமல காடு.
ஆமா.
பாமூல தொங்கல் படபோகு சந்தி வன்னி மரம் உன்னி மரம் வகசேந்த ஏழு மரம். ஏழு மரத்தடியிலே பார்த்தா ஜிலு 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 ஜிலுன்னு நிழலு.
ஆமா.
அந்த நிழலை பார்த்தாடே வீரவாகு, செத்த நேரம் இந்த இடத்துல உட்காரலாமடா, இந்த வன்னி மரத்தடி நிழலு குளுகுளுன்னு இருக்குது.
ஆமா.
வன்னி மரத்துக்கு அடியில பாருங்க கத்திய கீழே
குழந்தை நிழல கூடார சோழ அப்படியே சிலு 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 சிலுன்னு இருக்குது. அந்த களப்பாத்திரத்துக்கு அந்த இடத்துல பட சங்கர் செத்த நேரம் நானாகப்பட்டது செத்த நேரம் உறங்கி வரேன். என் கட்டுக்காவல் பதனமா இருக்கு.
கத்திய கத்திய ஊனி கேடயத்தை கமுத்து அது மேல உட்கார்ந்துட்டார். டேய், நான் செத்த நேரம் கண்ணை மூடிக்கிட்டு செத்த நேரம் தூங்குறேன். எதிரி வந்தா சொல்லு, எவனா இருந்தாலும் இனிமேட்டுக்கு பாத்திரலாம், அத்தனை பத்தி அறுத்து குமிச்சு தூக்கி வைக்கலாம். எனக்கு சக்தி வந்துருச்சு, தெம்பு வந்துருச்சு. சங்கராக செத்த நேரம் அப்படியே மதிமதங்கிறார். அந்த நேரத்துல மாயன் பெருமாள் பார்த்தாரு, அப்படியே எடுத்தார் பாரு வாழைத்தண்டை.
பார்த்தாரே,
வாழைத்தண்டை வில்வளைத்து வாதுனால் அம்பு சேர்த்து போட்டார் மாயன் பெருமாள். அம்பு யாருக்கு? சங்கருக்கு. இப்ப சாவடிக்க போறதுக்கு அம்பு போட போறார்.
ஆமா.
இப்ப பெருமாள் சங்கர் அப்படியே உட்கார்ந்துருக்கார்.
ஹே.
அதுக்கு அவரு என்ன பண்ண? நான் சிரிச்சேன், அதுக்குன்னு பார்த்து சிரிச்சேன். ப்ரூ காப்பி குடிக்க போறாங்க.